வெற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் உள்ள முருகப்பெருமானுடைய திருவருளினாலும் அருணகிரிநாதருடைய குருவருளினாலும் கற்றது திருப்புகழ் என்ற அற்புதமான பகுதியில் இன்னைக்கு இரண்டாவது ஒரு திருப்புகழை கத்துக்க போறோம். திருப்புகழை ஏன் கத்துக்கணும், திருப்புகழை ஏன் படிக்கணும், திருப்புகழை உணர்வதனாலும் கற்றுக்கொள்வதனாலும் என்ன பயன் கைகூடும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுமானால் அதற்கு பதில் வேணும்னா திருப்புகழுக்கு முன்னாடி திருப்புகழ் பாயிரம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாயிரம் தெளிவாக ஒரு விஷயம் சொல்லுது என்னன்னா, இந்த வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் தெளிவில்லாதது. தெளிவுன்னு சொன்னா ஞானம். அந்த ஞானம் வேணும்னு சொன்னா காட்டுல போய் தவம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பூஜைகளோ யாகங்களோ செய்ய வேண்டாம். எவன் ஒருவன் திருப்புகழை உணர்ந்து உணர்ந்து முருகன் சன்னதியில் மனமுருகி பாடுகிறானோ அவனுடைய எந்த முயற்சியும் இல்லாமல் அவனுடைய ஹிருதயத்தில் முருகப்பெருமான் ஞானமாக சுடர் விடுவார் அப்படின்னு அந்த திருப்புகழ் பாயிரம் சொல்லுகிறது. இப்ப இந்த திருப்புகழ் நிறைய இருக்கு. ஆஹ் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் திருப்புகழ் பாடினாலும் நமக்கு இன்னைக்கு ஆயிரத்தி சில்லற திருப்புகழ் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல எந்த திருப்புகழை நம்ம கத்துக்கிறது அப்படின்னு நம்ம தேடணும்னா எல்லா திருப்புகழுடைய அர்த்தங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுல தவறு கிடையாது. ஆனா முருகனுடைய அருள்னால அவரவர்களுக்கு இந்த ஆத்மாவில் அவர்களை உய்விக்கும் பொருட்டு எந்த திருப்புகழ் இருக்கிறதோ அது அது அவர்களை வந்து சென்றடையும். இது இன்னைக்கும் நடக்கக்கூடிய சத்தியம். அப்படி அருணகிரிநாதருடைய திருப்புகழினுடைய அஹ் வரலாறை சிந்தித்தோம்னு சொன்னா இந்த திருப்புகழ் எப்பொழுது எழுதினார் அப்படிங்கிறது ஒரு சில திருப்புகளுக்கு மட்டும்தான் அந்த வரலாறு கிடைத்திருக்கிறது. அப்படி ஒரு திருப்புகழ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுவும் திருத்தணி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான மலைகளிலே உயர்ந்த மலை திருத்தணி மலைன்னு முருகனே சொன்ன அற்புதமான இடத்துலதான் அருணகிரிநாதர் நிறைய அற்புதமான திருப்புகளை எல்லாம் கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய வாழ்வை மாற்றும் வேல்மாறல்னு சொல்லக்கூடிய மகா மந்திரம் உதித்த இடமும் திருத்தணிதான். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடமும் திருத்தணிதான். இன்னும் எத்தனையோ அடியார்களை தன்னிடத்தில் இழுக்கக்கூடிய அற்புத காந்த மலைதான் திருத்தணி. எப்படி சிவபெருமானை வணங்குபவர்களுக்கு திருவண்ணாமலையோ முருகப்பெருமானை வணங்குபவர்களுக்கு திருத்தணி என்பது ஒரு காந்த மலை. இந்த காந்த மலை கந்தனுடைய அடியார்களை எங்கிருந்தாலும் தன்னிடத்தில் இழுத்துக்கொள்ளும். திருத்தணி மலைங்கிறது நீங்க வெளியே பார்க்கக்கூடிய அந்த மலை மட்டும் திருத்தணி மலை கிடையாது. இப்ப நம்ம சொல்றோமே, இந்த திருப்புகழை பாடினால் அந்த திருத்தணி மலையில் இருக்கக்கூடிய தணிகை மலையான் நம்மளுடைய இதயத்தில் வந்து அமருவார் அப்படிங்கிறது அஹ் அருணகிரிநாதருடைய சத்தியமான வாக்கு. அருணகிரிநாதர் திருத்தணி மலைக்கு போறார், முருகனை பார்த்து பாடணும் அப்படிங்கிறதுக்காக போறார். அவங்க கூட அடியார்கள் நிறைய பேர் போறாங்க. எப்பவுமே அருணகிரிநாதர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் அடியார்கள் கூடவே போவாங்க. அணுக்க தொண்டர்கள்னு சில பேர் இருந்தாங்க அருணகிரிநாதருக்கு. அணுக்க தொண்டர்கள்னா ரொம்ப நெருங்கிய தொண்டர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அருணகிரிநாதர் பாடக்கூடியதை அப்படியே பதிவு செய்து வைப்பார்கள். அப்படி அவங்க பதிவு செய்து வைக்கலேன்னு சொன்னா நம்மளுக்கு திருப்புகழ் கிடைச்சிருக்காது. இந்த திருப்புகழ் மந்திரத்தை பதிவு செய்து அந்தந்த கோவில்ல வைப்பாங்க. அப்படி அந்த கோவில்ல பாடணுங்கிறதுக்காக அருணகிரிநாதர் போகும்போது சுத்தி இருக்கவங்க எல்லாம் கிண்டல் பண்றாங்க. என்னைக்குமே நல்ல வழியில போறவங்களுக்கு தான் கிண்டலும் கேலியும் உதாசீனமும் நிறைய வரும். தவறான வழியில போய் சம்பாதிக்கிறவனுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க, அவன் சம்பாதிக்க தெரிஞ்சவன் அப்படின்னு. நல்ல வழியில போய் சம்பாதிக்கிறவனுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, சம்பாதிக்க தெரியாதவன் அப்படின்னு. ஆக மொத்தத்துல நல்ல வழி அப்படிங்கிறது இன்னைக்கு பெரும்பாலும் உதாசீனப்படுத்துவதாகவே இருக்கிறது. அது இன்னைக்கு மட்டும் இல்ல, பன்னெடுங்காலமா அருணகிரிநாதர் காலத்திலே அப்படித்தான். சாமியை கும்பிட போனா கிண்டல் கேலி எல்லாத்தையும் அவர் ஃபேஸ் பண்றார். அருணகிரிநாதர் மனசுக்குள்ள நினைக்கிறார், நீங்க யாரை கிண்டல் பண்றீங்கன்னு தெரியாம கிண்டல் பண்றீங்க, யாரை பார்த்து கேலி பண்றதுன்னு தெரியாம கேலி பண்றீங்க, நெருப்பு கூட விளையாடுறீங்கன்னு சொல்ற. அவர் மனசுக்குள்ள அவன் இந்த கிண்டல் பண்ணவங்களை எல்லாம் தண்டிக்கணும்னு நினைக்கல, அறியாமையினால செய்யறாங்கன்னு அவருக்கு தெரியுது. இருந்தாலும் மனசுக்குள்ள உடனே ஒரு ஒரு விஷயம் ஒண்ணு தோணுது. நம்ம முருகன்கிட்ட நம்ம நேரடியா பேசுறோம், முருகனை கூப்பிட்டா வந்து நிக்கிறார், நம்மளையே அவங்க இவ்வளவு பாடுபடுத்துறாங்களே, இந்த முருக பக்தியில ஆரம்ப நிலையில இருக்கவங்க இறைவனை முழுசா உணர முடியாத அடியார்களை எவ்வளவு துன்பப்படுத்துவாங்க, இந்த துன்பத்திலிருந்து அவங்கள பாதுகாக்கணும்னா அவங்ககிட்ட ஒரு நெருப்பை கொடுக்கணும், பாதுகாப்புங்கிற நெருப்பை கொடுக்கணும். அந்த எந்த நெருப்பான், திருப்புகழ்ங்கிற நெருப்பை கொடுக்கணும்னு நினைக்கிறார். அப்போ இந்த பாட்டை பாடுறார். இந்த என்ன நினைக்கிறார், இவங்க வந்து முருக அடியார்கள் மேல கோபம் வந்தா என்ன வரும், முருக அடியார்களுக்கு துரோகம் பண்ணா என்ன நடக்கும், முருக அடியார்களுடைய ஆஹ் உயிரை பறிச்சா என்ன நடக்கும், இது அத்தனையும் பட்டியலிட்டுக்கிட்டே சொல்றார் சொல்றார் இந்த திருப்புகழ் அற்புதமான திருப்புகழ் சினத்தவர் முடிக்குங்கிறத அதை பாடுறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் பாடலாம். பயிற்சி பெற்றுட்டு நீங்க திருப்பி இதை போட்டு கேட்டு பாடி இதை ஆஹ் அனுபவிக்கலாம். இந்த அற்புதமான திருப்புகழ் தொடங்குவது சினத்தவர் அப்படின்னு முடி தொடங்குது. ஏன் சினத்தவர்னா, இந்த நல்லதை பார்த்து கோபம் வரவங்க, யாரை பார்த்து, முருகனை பார்த்து கோபம் வரவங்களுக்கு என்ன நிலைமை ஆகுங்கிற மாதிரி இவர் தொடங்குறார் அருணகிரிநாதர். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசக்கரு அறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். தன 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 திமி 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 தகு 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 தனவேரி தடு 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 என துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் முடசங்கரித்து மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா திணைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே, திருத்தணி இருக்கும் பெருமாளே.
இந்த அற்புதமான திருப்புகழை அருணகிரிநாதர் பாடி முடித்தாரோ இல்லையோ, அந்த கிண்டல் பண்ணவங்க, கேலி பண்ணவங்க, சிரிச்சவங்க, பழிச்சவங்க அத்தனை பேரும் சாம்பலாய் போனார்களாம். உடனே அருணகிரிநாதர்னால தாங்க முடியல. ஆஹா, இப்படி தெரியாம சிரிச்சதையே அந்த அடியவர்களுடைய மனசுல இருந்த கர்மவினை காரணமாக தவறான வழியில போனாங்க, அவங்க எரிஞ்சிட்டாங்களேன்னு நினைச்ச அடுத்த நிமிஷம் அருணகிரிநாதர் அவங்களை உயிர்ப்பிச்சு கொண்டு வரணுங்கிறதுக்காக உள்ளுக்குள்ள ஒரு மகாமந்திரத்தை மறுபடியும் சொன்னார். நெருப்பையும் எரிக்கும்னார். சொன்னாரோ இல்லையோ, உயிர் அந்த உயிர் போன அந்த கிண்டல் பண்ணவங்க எல்லாம் திருப்பி எந்திரிச்சு வந்தாங்களாம். அந்த வரலாறு இந்த திருப்புகழோடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த திருப்புகழ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அருணகிரிநாதருடைய வரலாறை படிச்சீங்கன்னா சம்பந்தாண்டான்னு ஒருத்தன் அருணகிரிநாதர் ரொம்ப கிண்டல் பண்ணிட்டே இருப்பான், ரொம்ப பிரச்சனை பண்ணா. ஆனா அவரை அருணகிரிநாதர் ஒண்ணுமே பண்ணல. ஆனா இவங்களை பாத்தீங்கன்னா கிண்டல் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த நெருப்பு எரிச்சிருச்சு. அப்ப ஒரு முரண்பாடா இருக்கே, ஏன் தொடர்ந்து தொல்லை பண்ணினவனா ஒண்ணும் பண்ணல, சிரிச்சவங்களையும் படிச்சவங்களையும் எரிச்சிட்டாரே அப்படின்னு சொன்னா இங்கதான் அறக்கருணை மரக்கருணைன்னு ரெண்டு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க கர்மவினையின் காரணமாக அருணகிரிநாதரை கிண்டல் பண்ணாங்க. அருணகிரிநாதர் நினைச்சார் இவங்களுக்கு மறுபிறப்பை கொடுக்கணும், இதே மாதிரி வாழ்க்கை முழுக்க தீய வழியில இவங்க போகக்கூடாதுங்கிறங்காட்டி மறுவாழ்வு கொடுக்கணுங்கிறதுக்காக தண்டிச்சு கருணை கொடுத்தார், தண்டிச்சு திருப்பி பிறவியை கொடுத்தார். அதுதான் இந்த நோக்கம். ஆனா சம்பந்தாண்டானுக்கு அப்படி கிடையாது. அவனுடைய வினை அப்படித்தான் இருக்கு, வினை இன்னும் முடியல, இன்னும் அனுபவிக்க வேண்டும்ங்கிறதுக்காக விட்டு வச்சார் சுவாமி. அப்ப இந்த வினையை முடித்து நல்லதை புகட்டும் பொருட்டு இந்த திருப்புகழ் பாடப்பட்டது. இதுல முதல் விஷயம் சொல்றார், சினத்தவர் முடிக்கும். சினத்தவர்னா கோபம் கொண்டவங்களுடைய தலைக்கும் பட்டியல் போடுறார் என்னென்ன நடக்கும் அப்படின்னு. முருகப்பெருமானுடைய பக்தியில் இருப்பவர்கள் மீது கோபம் கொண்டவர்களுடைய தலைக்கும், பகைத்தவர் குடிக்கும், யாரெல்லாம் பகையை உண்டாக்கினார்களோ அவர்களுடைய குடும்பத்திற்கும், அதுக்கப்புறம் செகுத்தவர் உயிர்க்கும், உயிரை கொன்றவர்கள் அந்த முருக அடியார்களுடைய முருக அடியார்களை கொன்றவர்களுடைய உயிருக்கும், சினமாக சிரிப்பவர்கள் தமக்கும், அப்படியே உன்னையெல்லாம் நான் ஒண்ணும் என்ன பண்றேன் பாருன்னு கோபம் கொண்டு சிரிக்கிறவங்களுக்கும் பழிக்கிறவங்களுக்கும் நெருப்புன்னு ஒண்ணு இருக்கு, திருப்புகழ் நெருப்புன்னு எனக்கு தெரியுங்கிறார் அருணகிரிநாதர். சொல்றார் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம்னு சொல்றார். இதுல ஒரு பட்டியல் போடுறாரு பாருங்கண்ணே. சினத்தவர் முடிக்குங்கிறார், கோபம் கொண்டவனுடைய தலைக்குள்ள நெருப்பா போகுமா? அதே மாதிரி அஹ் பகை கொண்டவங்களுடைய குடும்பத்துல அது நெருப்பா போகுமா? செகுத்தவர் கொண்டவனுடைய உயிருக்கே அது நெருப்பா போகுமா? அப்ப அந்த நெருப்பு என்ன பண்ணும் அப்படின்னா என்னன்னா, அஹ் அவன் தலைக்கு அவனே கொல்லி வச்சுக்கிறான்னு ஒரு பழமொழி ஒண்ணு உண்டு. யாரெல்லாம் முருக பக்தியை கிண்டல் பண்றாங்களோ, யாரெல்லாம் திருப்புகழை அஹ் துவேஷம் பண்றாங்களோ, யாரெல்லாம் வந்து முருக பக்தியில இருக்கிறவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்களோ, அவங்கெல்லாம் யாரு வந்து அவங்கள அழிக்க வேண்டாமா, அவனே அவனை அழிச்சுக்குமா, அவனுடைய தலையில போய் நெருப்பாமையும் அவன் குடும்பத்துல போய் நெருப்பாமையும் அவன் உயிருக்கே நெருப்பாமையும். அதனால முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு துன்பம் தராமல் இருப்பது நல்லது. அதை விட ரொம்ப நல்லது முருக அடியார்களுக்கு துன்பம் தராமல் இருப்பது. திருப்புகழ் கெட்டவங்களை அழிக்க மட்டும்தான் செய்யுமா, இல்ல யாரையாவது பகைவரை போய் கொள்ளதான் செய்யுமா, இது மட்டும்தான் பண்ணுமான்னு கேட்டா அப்படி கிடையாதுப்பா. தீயவையை அழிப்பது மட்டுமல்ல, அடியார்கள் நினைப்பதை கொடுக்கவும் வல்லது திருப்புகழ்ங்கிறார். அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, முருகன்கிட்ட போய் நம்ம முருகா எனக்கு இது கூட அது கூடன்னு கேட்கிறோம், உரிமையோட கேட்கிறோம். அப்படி கேட்பதற்கு தகுதியை நமக்கு தரது எதுன்னா திருப்புகழ். திருப்புகழ் போய் முருகன் பெருமான்கிட்ட பாடணும்னு சொன்னா நினைச்சதையெல்லாம் கொடுப்பாரு. அருணகிரிநாதர் சொல்றார், சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வுன்னு சொல்றார். அதை கொடுக்க வல்லது திருப்புகழ் சொல்றார். நினைத்ததும் அளிக்கும். மனசுல நினைக்கிற வேண்டும்னு நிச்சயமா கிடைக்கும் திருப்புகழ் பாடினார். அதுக்கப்புறம் மனதை உருக்குமா. இந்த மனசை உருக்குறதுன்னா என்னன்னா, கவலையினாலும் துன்பத்தினாலும் கோபத்தினாலும் வெறுப்பினாலும் இந்த மாதிரி சகல விஷயமானத்தினாலையும் அந்த மனசு இறுகி போய் கிடக்கு. அந்த மனசை உருக்கணும்னு சொன்னா என்ன தெரியும்? இப்போ மனசு ஒரு பெரிய கற்பாறை மாதிரி இருக்கு, அதை உருக்குனா அந்த சைடு ஒரு விஷயம் இருக்கு, அதுதான் ஆத்ம தரிசனம். அந்த மனசை உருக்கிறது எதுன்னா திருப்புகழ்ங்கிறார். திருப்புகழ் பாடினால் மனது உருகுங்கிறார். அதுக்கப்புறம் என்னன்னா, இப்படி மனசை உருக்கிறது மட்டும் இல்ல, திருப்பி பிறக்காம இருக்குங்கிறார். நிசக்கரு அறுக்குங்கிறார். நிசக்கருன்னா இருள்மிக்க இந்த பிறவி மீண்டும் வராது. நிசக்கரு அறுக்கும் பிறவாமல். அது மட்டுமல்ல, இப்பதான் ரெண்டாவது விஷயம், நெருப்பையே எரிக்குங்கிறார். எந்த நெருப்பு? திருப்ப திருப்ப பிறவிக்கு காரணமா இருக்கக்கூடிய கர்மவினைன்னு சொல்லக்கூடிய அணையாத நெருப்பையும் இந்த நெருப்பு அணைக்கும், நெருப்பையும் ஆஹ் எரிக்கும். அதுக்கப்புறம் பொறுப்பையும் இடிக்குங்கிறார். என்னன்னா, சூரபத்மன் இருந்த கிரௌஞ்ச மலைய இடிச்சு தூளாக்குனது திருப்புகழ்ங்கிறார். நம்ம பார்த்தது வேல் தானே போய் அந்த மலையை உடைச்சுது, ஆனா இங்க திருப்புகழ்னு சொல்றாரேன்னு கேட்டா, வேல் வந்து சுவாமியினுடைய ஞான வடிவம், சுவாமியினுடைய எழுத்து வடிவம் திருப்புகழ். அது நல்லா புரிஞ்சுக்கணும். சுவாமியினுடைய அந்த ஞான வடிவம் வேல், எழுத்து வடிவம் திருப்புகழ். அந்த திருப்புகழ் தான் அந்த கிரௌஞ்சகிரியை எரித்ததாம். அது எப்படியா இடிச்சு தூள் தூள் ஆக்குச்சான். அதுக்கப்புறம் சொல்றார், இப்பேற்பட்ட பெருமைகள் வாழ்ந்த திருப்புகழை நான் பாடுவதற்கு எனக்கு அருள் செய் முருகான்னு கேட்கிறார். நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய்ன்னு சொல்றார். எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், சுவாமிகிட்ட போய் திருப்புகழ் பாடுறோம்னா அது நீங்க நினைச்சு பாடுறதில்ல, நான் நினைச்சு பாடுறதில்ல, சுவாமி நினைக்கணும். அதை இங்க சொல்றார், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய். ஒவ்வொரு திருப்புகழுக்கும் மகுட வரி ஒண்ணு இருக்கும்னு சொன்னேன். அந்த திருப்புகழுடைய மைய நோக்கம் என்னன்னா, இந்த திருப்புகழுடைய மைய நோக்கம் திருப்புகழ் பாடுவதற்கு எனக்கு செயல் கொடு, அதை செயல்படுத்தக்கூடிய திறனை என்கிட்ட கொடு, தினமும் உன் சன்னதியிலையும் உன்னுடைய திருவடியிலையும் நினைத்து நினைத்து திருப்புகழை பாடக்கூடிய செயலை எனக்கு தா, நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய்னு கேட்கிறார். அதுக்கப்புறம் இந்த திருப்புகழ் பாடுனா சுவாமி எப்படி வந்தார் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் சொல்றார். திருப்புகழ் பாட பாட சுவாமி எப்படி வருவார் அப்படின்னா, தன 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 திமி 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 தகு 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 தனவேரி, இப்படி பேரின்னு சொல்லக்கூடிய மத்தளங்கள் ஒலிக்குதான். யாரு அதெல்லாம் வாசிச்சுட்டு வரான்னு பின்னாடி சொல்றார். தடு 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 என துடி முழக்கும் அப்படிங்கிற, துடினா உடுக்கைன்னு அர்த்தம். உடுக்கை முழங்க ஒருத்தங்க வராங்க. அதே மாதிரி மத்தளம் நிறைய சவுண்டு போட்டுட்டு ஒருத்தங்க வராங்க. யாருன்னு பார்த்தா தளத்துடன் நடக்கும் கொடுசூரர். இந்த போர்க்களத்துல இத்தனை மேலதாளங்கள் முழங்க முருகப்பெருமானை எதிர்த்து கொண்டு கோடி கணக்குல சூரபத்மனுடைய கூட்டங்கள் எல்லாம் வந்தாங்களாம். அவங்கள பார்த்தோன்னு முருகப்பெருமான் இத்தனை பேரா இவ்வளவு சவுண்டு ஆற வாரத்தோட முருகன் முன்னாடி வந்து நின்னுன்னு முருகப்பெருமான் என்ன பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? கோவப்பட்டிருப்பாரா? இல்ல, சிரிச்சாராம். சிரிச்ச அடுத்த நிமிஷம் அத்தனை பேரும் சாம்பலா போனாங்களே. ஏன்னா சிவபெருமானுடைய பையன் சிவபெருமான் எப்படியோ அதே மாதிரி இவர் முப்புறங்களை சிவபெருமான் எரிக்கணும்னு போனார், துவம்சம் பண்ணணும்னு போனார். போனோம்னு அவர் எந்த முயற்சியுமே பண்ணல, லைட்டா சிரிச்சார், எல்லாம் எரிஞ்சு போச்சு. அதே மாதிரி முருகப்பெருமான் பார்த்தா சிரிச்சார், அத்தனை ஒரு நிமிஷத்துல எல்லாம் முடிஞ்சது. சொல்றார், சினத்தையும் முடசங்கரித்து மலைமுற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலாங்கிறார். என்னன்னா அந்த மொத்த சூரபத்மனையும் அழிச்சு அந்த மலை மாதிரி இருக்கிற சூரபத்மனுடைய உடம்பெல்லாம் மலை மாதிரி கிடந்துதான். அது அத்தனை எப்படி நடத்தினாரா? சிரிச்சாரா. சிரித்து எரி கொளுத்தும் கதிர்வேலா. சிரிச்சாரா, வேலுக்கு புரிஞ்சு போச்சு என்ன பண்ணணும்னு, வேல் வாஞ்சி அத்தனை வேலையும் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சது அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்ல, பின்னாடி சொல்றார், இந்த பக்கம் இவ்வளவு கோபமா இவ்வளவு வீரமா இருக்க முருகப்பெருமான் வள்ளிக்கிட்ட எப்படி இருக்காரா? தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. என்னைக்கும் வள்ளியை கட்டி கொண்டு ஆனந்தமாக சிரித்த முகத்தோடு உள்ளதிலேயே உயர்ந்த மலையான திருத்தணி மலையில் இருக்கக்கூடிய பெருமாளேன்னு சொல்றார். ஒரு பக்கம் சுவாமி கெட்டது கிட்ட ரொம்ப கோபமா இருக்கிறார், அதே சைடு இந்த பக்கம் வந்தா வள்ளி மீது பாசமா இருக்கிறார். என்னன்னா தீயவற்றின் மீது கருணையை பொழிந்து தீயவையை நீக்கி அந்த தீயதெல்லாம் இருந்த நெஞ்சுக்குள் சுவாமியினுடைய அன்பை புகுத்தி அவங்கள நல்லவங்களாக்கி சாமி பக்கத்துல வச்சுக்கிறார். அது ஒரு விஷயம். என்னைக்கு நல்லவங்களா இருந்து முருகப்பெருமானுடைய திருவடியில் பாடக்கூடிய அத்தனை அடியார்களும் தன் ஹிருதயத்தோடையே வச்சுக்கிறாரா சுவாமி. அதைத்தான் இங்க சொல்றார், திரு திணைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. இந்த திருப்புகனுடைய அழகே பாத்தீங்கன்னா சுவாமி ஒரு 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 ஜிக்ஜாக்கா இருக்கும், இப்படி மேல போய் கீழே வந்து மேல இருக்கும். இந்த சைடு பாத்தீங்கன்னா இந்த ரொம்ப தவறான வழியில போறவங்களுக்கெல்லாம் அவங்க வினையே அவங்களை அழித்து விடும். அந்த வினைதான் திருப்புகழாக போய் நிற்கும். அது நெருப்புக்கு சமா சமமானது. அந்த நெருப்புன்னு சொன்னா ஞான நெருப்பு. நம்ம பார்க்கக்கூடிய இந்த நெருப்பு கிடையாது, ஞான நெருப்பு. அந்த ஞான நெருப்பு திருப்புகழாக இருக்கிறது. அதனுடைய ஆற்றல் சாதாரணம் கிடையாது. நெருப்பையும் எரிக்குங்கிறார், மலையே இடிச்சும் இடிக்குங்கிறார். இது மட்டும் இல்ல, எப்பேற்பட்ட அந்த திருப்புகழா, எல்லா புகழுக்கும் தலை சிறந்தது ஒரே ஒரு புகழ் திருப்புகழ். இந்த திருப்புகழ் பாடுனா வேற யாரை பத்தியும் பேச வேண்டாம், வேற யாரையும் வழிபட வேண்டாம். அதனால அருணகிரிநாதர் சொல்றார், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய். நிறைப்புகழ்னா என்னன்னா உள்ளதுலயே எல்லா தெய்வங்களுடைய புகழும் நிறைந்தது ஒரு புகழ் திருப்புகழ். அதை பாடக்கூடிய பிக்ஷையை எனக்கு அருள வேண்டும், செயல்தாராய்ன்னு சொன்னார். செயல்னா என்னது?
இப்போ திருப்புகழ் வந்து கத்துக்கிட்டோம். சில பேர் நல்லா படிப்பாங்க, ஆனா சாமிகிட்ட போய் பாட முடியாது, வாய்ப்பு கிடைக்காது. சில பேர் சாமிகிட்ட நல்லா பாடுவாங்க, ஆனா உருகிறதுக்கு உள்ள வாய்ப்பு இருக்காது. எல்லாமே சரியாக இருந்தால்தான் அதற்கு பேர் செயல்னு அர்த்தம். சாமிகிட்ட போய் நிக்கிறோம், மனமுருகி திருப்புகழ் பாடும்போது அந்த திருப்புகழ் என்ன காட்சி சொன்னதோ அந்த காட்சி நமக்கு கிடைச்சாதான் அதுக்கு பேர் செயல்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயமும் பயனில்லாமல் செய்தால் அதற்கு பேர் செயல் அல்ல. அப்ப பயனோடு செய்வதுதான் அதற்கு பேர் செயல். திருப்புகழ் எதுக்கு பாடுறோம்? சுவாமியினுடைய தரிசனம் வேணும்னு பாடுறோம். அப்படி அந்த தரிசனம் வேணும்னா உள்ளுக்குள்ள சுவாமி சொல்லக்கூடிய அந்த அனுபவங்கள் சித்திக்க வேண்டும். அந்த அனுபவம் சித்தித்தால்தான் அதற்கு பேரு செயல்னு அர்த்தம். அதனாலதான் அருணகிரிநாதர் சொன்னார், செயல் தாராய்ன்னு சொன்னார். அதை நான் முடிவு பண்ணி வரதாப்பா, நீ முடிவு பண்ணாதான் அது என்கிட்ட வரும், நீ எனக்கு முடிவு பண்ணி செயலை தான்னு சொன்னார். எப்படி சூரனையெல்லாம் சிரித்த மாத்திரத்தில் சூரபத்மனை அழித்தாயோ, உன்னுடைய சிரிப்பு என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கும், நான் அறிவேன் சொல்றார். சிரித்தறி கொளுத்தும் கதிர்வேலான்னு சொல்றார். ஜோதி புலம்பா இருந்து சிரிச்ச சூரபத்மன் எல்லாம் இறந்துட்டாங்க, உன்னுடைய புன்னகையும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குப்பைகளை எரிக்கட்டும்னு சுவாமி சொல்றார். அது மட்டும் இல்ல, எப்படி அதையெல்லாம் குப்பையெல்லாம் நீக்கி எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி அந்த சூரபத்மனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி உன்ட்டையே வச்சுக்கிட்டியோ, அந்த அளவுக்கு இல்லைனாலும் என்னை எப்பவுமே உன்னுடைய பாதத்துல வச்சுக்க. நீ எவ்வளவு அன்பு மிக்கவன்னா வள்ளி என்னைக்கும் கூடயே வச்சு அவன் மேல அன்பு செலுத்துறியே, அதே மாதிரி என் மேலையும் செலுத்துன்னு கேட்கக்கூடிய அற்புதமான திருப்புகழ். இந்த திருப்புகழுடைய மகுடவரி நிறை புகழ் உரைக்கும் செயல்தாராய். இந்த அற்புதமான நிறை புகழை தினந்தோறும் பாடுங்கள். இந்த திருப்புகழை பாடினால் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்தோடி போகும். நம்மளுடைய கர்மவினையினால் நமக்கு ஏற்பட்ட எதிரிகள் தொல்லை படிப்படியாக விலகும். அது மட்டுமல்ல, வெளியே இருக்கக்கூடிய எதிரிகள் மட்டுமல்ல, நம் மனதிற்குள்ள இருக்கக்கூடிய எதிரிகளும் காணாமல் போவார்கள். மனதார அந்த திருப்புகழை பாடுங்கள். திருத்தணி ஆண்டவன் என்றும் உங்களோடு தினந்தோறும் உங்களை பாதுகாப்பார்.